ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். எதிரில் வருபவர்களுடைய நடை உடை பாவனைகளை பொறுத்து அவர்களை எடை போடக்கூடிய ஆற்றல் உடைய மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள் மனோதத்துவ ரீதியான சிந்தனைகளை இயல்பாக பெற்றவர்கள். எதிரில் வருபவர்களை அவர்களுடைய நடை உடை பாவனைகள், இன்னைக்கு வந்து பலவிதமான ஆய்வுகள் காணப்படுறது. பாடி லாங்குவேஜ் அப்படின்னு இன்றைய விஞ்ஞான ரீதியான பலவிதமான கருத்துக்கள் காணப்படுறது. போல மனோதத்துவ ரீதியான சிந்தனைகள் காணப்படுறது. ஒருவர் வரும்பொழுது அவருடைய முக பாவத்தை வைத்தும் அவருடைய பாடி லாங்குவேஜ் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுத்தும் அவர் எதற்காக வருகின்றார் என்பதை ஜோதிட சாஸ்திரங்கள் அனுமானிக்கின்றன. ஆனால் அவைகளை அனுமானிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்கள். நமது வீட்டுக்கு யார் தேடி வந்தாலும் அவர்கள் எதற்காக வருகிறார்கள், அவர்கள் எந்த குறிக்கோளோடு வருகிறார்கள் என்பதை அனுமானிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள் மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். அதே சமயத்தில் எந்த சூழ்நிலைகளையும் நாசுக்காகவும் நயமாகவும் கையாளக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள்.
ஹியூமன் டாக்டிக்ஸ் என்று கூட நாம் சொல்லலாம். மனிதர்கள் ரீதியான பலவிதமான நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் இயல்பாக பெற்றவர்கள் மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். அவ்வளவு திறமைகள் வாய்ந்த மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. கடந்த சில தினங்களாக, கடந்த சில வாரங்களாக, கடந்த சில வருடங்களாக கடந்த சில வருடங்களாக மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கடுமையான எதிர்நீச்சல் கடுமையான எதிர்நீச்சலை தாண்டி வந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப் போகின்றது. உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றியை கொடுக்கப் போகின்றது. உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கப் போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே குரு பகவான் சதுர்கேந்திர ஸ்தானத்தில் இருந்தாலும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றார். உங்களது ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்கு அதிபதி குரு பகவான். மூன்று பனிரெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிப்பது அபரிமிதமான அனுகூலங்களை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. நீங்கள் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும், எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும் குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையானது நிச்சயமாக இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை வாரி வழங்கப் போகின்றது. குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை மூலம் மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. மாணவ செல்வங்களுக்கு தடைப்பட்ட கல்வியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. மாணவர்களுடைய கல்விக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்க போறது. குருமார்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இடையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நட்பாகவும் அன்பாகவும் குருமார்களுடைய ஆசிர்வாதமாகவும் மலரப்போறது. குருமார்களுடைய ஆசிர்வாதங்கள் மூலம் பல சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மகான்கள், சித்தர்கள், குருமார்கள், மகான்களுடைய ஜீவ சமாதிகள் இவைகளையெல்லாம் தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பிரத்யட்சமாக சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. குலதெய்வம் எது என்று தெரியாமல் இருந்த பக்த கொடிகளுக்கு குலதெய்வத்தை பிரஸ்னம் மூலமாக கண்டுகொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை மூலம் உங்களது வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போறது. இளைஞர்களுடைய வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது.
நல்ல கல்வி, நல்ல திறமை இருந்தும் நல்ல வேலைகள் கிடைக்கவில்லையே என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போறது. சுய தொழில் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உடையவர்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இருந்தாலும் சுய தொழிலை புதிதாக செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உடையவர்கள் உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது மேலும் அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி ஸ்தானத்தை கடக்கக்கூடிய ராகு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறார். ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஆழ் மனதிலே ஒரு வினா எழலாம். நமது ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். ஒன்று இரண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இரண்டாவது ஸ்தானத்தை கடந்து வருகின்றாரே, ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அனுகூலம் ஏற்படுமா என்ற ஒரு சந்தேகம், ஒரு வினா உங்களது ஆழ் மனதில் எழுவது இயல்புதான். இருந்தாலும் குரு பகவானுடைய பிரவேசம் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில், இந்த குரோதி வருடத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்க போகின்றது. உங்களது ராசி நாதனாக நியாயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நீங்களும் சரியான விதத்தில் சரியான பாதையில் உங்களை அழைத்து சென்று உங்களுக்கு சேர வேண்டிய பொருளாதார வரவுகள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி, இவைகளையும் சனி உங்களது ராசிநாதன் உங்களுக்கு அனுகிரகிக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப் போறது. உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. பல வாரங்களாக, பல மாதங்களாக, ஏன் பல ஆண்டு காலமாக கூட நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருந்த ஒரு செயல் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. பரிசுகள், பட்டயங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. பாக்யஸ்தானத்தை கேது பகவான் கடந்து வருகின்றார். வெளியூரில் வசிக்கக்கூடிய, வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு தாய்நாட்டிற்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட ஏற்படலாம். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது நல்லது. மகர ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? வெளியூர் நபர்கள், வெளிநாட்டு நபர்கள் வர அவர்கள் மூலம் பலவிதமான போலி தகவல்கள் உங்கள் காதுக்கு வந்தாலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டங்களில் பலவிதமான போலி தகவல்கள் நம்மை மிரட்டுகின்றன.
எந்த விதமான போலி விளம்பரங்களையும் நம்பி ஏமாற வேண்டாம். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சிறிய தொகையானாலும் அரசு அங்கீகாரம் பெற்ற வங்கிகளில் நீங்கள் பத்திரப்படுத்துவது, உங்களது விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை பத்திரப்படுத்துவது அனுகூலத்தை கொடுக்கும். எந்த விதமான விலை உயர்ந்த ஆபரணங்களையும் யாருக்கும் இரவல் கொடுக்க வேண்டாம். கிராமங்கள்ல சில சமயங்கள்ல இந்த விழாவுக்கு நான் போய் வருகின்றேன், சொந்தக்காரங்க கல்யாணம், உங்களது ஆபரணங்களை செயினை கொஞ்சம் கொடுங்கோ, வளையலை கொடுங்கோ அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் கொடுத்து அது வருவதற்கு பல நாட்கள் ஆகும் பொழுது பலவிதமான இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயம், சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுறது. ஆகையினால் மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இரண்டாவது ஸ்தானத்தில் மந்தகாரகன், ஒன்பதாவது ஸ்தானத்தில் கேது பகவான் கடந்து வரும்பொழுது விலை உயர்ந்த பொருட்களை இரவல் கொடுக்க வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்களை யாரையும் நம்பி கொடுக்க வேண்டாம். பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மாலை நேரத்து பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது நல்லது. வயதில் பெரியோர்கள் சத்தான சரிவிகித உணவை நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது, ஸ்வர்ண ஆகர்ஷ்ண bhairavar வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேலும் வெற்றியை கொடுக்கும். மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய ஆதாயம் விரயம் என்ற தகவலை நாம் சிந்திக்கும் பொழுது ஆதாயம் பதினான்கு, விரயம் பதினான்கு. இது மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு செயலாக காணப்படுகின்றது. இந்த ஆதாய விரயம் என்ற சூக்ஷ்மமானது அந்த ஆண்டை நாம் அந்த ஆண்டை நாம் திட்டமிடுவதற்கு பயன்படுகின்றது. இந்த ஆதாயம் என்பது பல விதத்தில் நாம் சிந்திக்க முடியும். நமக்கு கிடைக்கக்கூடிய சுகங்கள், மகிழ்ச்சி, குடும்ப ரீதியான வைபவங்கள், பொருளாதார ரீதியான வரவுகள் போன்ற அனைத்தையும் நாம் ஆதாயம் ரீதியாகவும், அதை போல விரயம் என்ற கருத்தை பொருளாதாரம், செலவினங்கள், சுகங்கள் இவைகளையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த விதத்திலே மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் பதினான்கு, விரயம் பதினான்கு என்ற ஒரு தகவலை நாம் ஆழ் மனதில் சிந்தித்து செயல்படும் பொழுது இந்த ஆண்டில் நாம் எந்தெந்த விதத்தில் எவ்வாறு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க முடியும். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்கள்ல ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆதாயம் விரயம் என்ற ஒரு தத்துவத்தையும் ஒரு கோட்பாடையும் ஒரு குறிப்பையும் ஒவ்வொரு ராசி பக்த கொடிகளுக்கும் வழங்கி இருக்கின்றோம். நமது குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய ராசியை சார்ந்தவர்களுக்கும் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த தகவலை நீங்கள் பகிர்ந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு guru peyarchi நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.